அனைவருக்கும் வணக்கம். முத்ரா, விரல்கள் செய்யும் மாயம், இதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வகுப்பு. ஆஹ் இது முதல்ல வந்து முத்ரானா என்ன, அது எப்படி செய்யணும், எத்தனை இருக்கு, இத மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த வகுப்புல பார்க்க போறோம். அது எவ்வளவு நேரம் செய்யணும், என்னென்ன முத்திரைகள் இருக்கு, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வரப்போற வகுப்புல நம்ம அதை எல்லாத்தையுமே பார்க்க போறோம். முத்ரா அப்படின்னாக்கா அது ஒரு செய்கை, அதாவது இங்கிலீஷ்ல வந்து டு சிக்னிஃபை கெஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. கை விரல்கள் வச்சு வேற வேற பொசிஷன்ல வேற வேற நிலையில வச்சு சிலதை வந்து நம்ம சீல் பண்ண முடியும், சிம்பிள்ஸா காமிக்க முடியும். இது எல்லாமே வந்து விரல்கள் வச்சு பண்றது. அது இல்லாம வந்து நம்மளோட கண்கள் உடைய பொசிஷன், அப்புறம் நம்மளோட உடல் உடலோட போஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவோம், நம்ம உடம்ப வந்து எந்த மாதிரி வைக்கிறோம், அப்புறம் நம்மளோட மூச்சு டெக்னிக்ஸ், ப்ரீத்திங் டெக்னிக்ஸ்ன்னு சொல்லுவோம் அப்படின்னா நம்மளோட மூச்சை வந்து எப்படி ஆஹ் உள்ள எடுக்கிறோம், வெளியில ரிலீஸ் பண்றோம், இது எல்லாமே வந்து முத்ராஸோட சம்பந்தப்பட்டவை தான். இது எல்லாமே முத்ராஸ் அப்படின்னு சொல்றோம். ஹத யோகால பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முத்திரைகள் இருக்கு. நம்மளோட கண், அதுக்கப்புறம் நம்மளுடைய உடலோட நிலை, அதை வச்சு சொல்றதுதான் ஆசனாஸ் அப்படின்னு சொல்றோம். இப்ப யோகாசனா அப்படின்னு சொல்லி நீங்க நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. அதுலயே வந்து சில லாக்கிங் போஸ்டர்ஸ் அப்படின்னு இருக்கு, அதெல்லாம் வந்து பந்தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த முத்ராஸ் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய அந்த தாந்திரிக் ரிச்சுவல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம இந்த முத்ராஸை பயன்படுத்துறாங்க. தாந்திரிக் ரிச்சுவல்ஸ் அப்படின்னாக்கா இப்போ மகா காளி, அப்புறமா பார்வதி தேவி, முக்கியமா அவங்க வந்து அந்த அந்த காளி ஓட சிலையை வச்சு அந்த அதுல அதுக்கு முன்னாடி சில சிம்பிள்ஸ் எல்லாம் பயன்படுத்தி சில ரிச்சுவல்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நிறைய இந்த முத்திரைகள் பயன்படுத்துவாங்க.